கடலூர் மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் துரைராஜ் கடும் கண்டனம். தமிழ்நாடு வணிக சங்க பேரவை தலைவர் விக்ரமராஜா பற்றி தவறான விமர்சனம் செய்தவர்களை கடுமையாக கண்டிக்கின்றோம். கடலூர் மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பு கடலூர் மாவட்ட தலைவர் துரைராஜ் வணிகர் சங்க உறுப்பினர்கள் முன்னிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. சமீபத்தில் 3 நாட்களுக்கு முன்பாக வணிகர் சங்க மாநில தலைவர் விக்ரமராஜாவை தவறான முறையில் தனியார் தொலைக்காட்சியில் விமர்சித்துள்ளதை கடலூர் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பில் கடும் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் 1,10,00,000 வர்த்தக உறுப்பினர்களை கொண்ட இயக்கத்தை விமர்சனம் செய்தவர்களை கடுமையாக கண்டிக்கின்றோம். என்றைக்கும் நாங்கள் எங்கள் மாநில தலைவர் விக்ரமராஜாவுக்கு உறுதுணையாக இருப்போம் எனவும் கடலூர் மாவட்ட தலைவர் துரைராஜ் கூறினார்.
வந்து ஒற்றுமை ஓங்குக. மேலும் மேலும் நாங்கள் வந்து வணிகர்களுக்காக அவர் போராடுவார். நாங்கள் அவர் கூட உறுதுணையாக இருந்து சிறந்த முறையில் இந்த சங்கத்தை செயல்படுத்துவோம் என்றதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
45 லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட நம்ம வர்த்தக சங்கங்களின் பேரமைப்பு 45 லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட பேரமைப்பின் பங்கம் வகிக்கும் விதமாக பேசிய நபருக்கும் பேசியவர்களுக்கும் இந்த தருணத்தில் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல வந்து எங்களை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போற விக்ரமராஜ அண்ணன் வழியில் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் என்றதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பெரிய இது, ஏன்னா அவர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு தேவைப்படுது.